ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான நாளை ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன் கண்ணீரும் உன் கவலையும் மட்டும்தான் உன்னை பலவீனமாக காட்டும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. ஏனென்றால் நடக்க வேண்டியதுதான் நடக்கும். எதையும் அழுது சுமப்பதை விட அதை ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். இழப்பு என்பது தாங்க முடியாத ஒன்றுதான். அதன் வேதனைகளை சொல்லி மாளாது. ஆனால் அதை தாங்கிக் கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும் இந்த உலகத்தில். நான் சொல்வதை நீ பின்பற்ற ஒரு கடினமான இலக்குதான். உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்காது. என் செல்லப்பிள்ளையின் இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம், இந்த நிலைமையிலும் பிறர் கஷ்டப்படுவதை பார்த்து சகிக்காத மனம், இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என நினைத்து அதன்படி வாழ்ந்து வந்ததால் தான் நான் கீழான நிலைக்கு இறங்கி நொந்து போய் அல்லல் படுகிறேன் என நினைக்கிறாய். உண்மைதான் செல்லமே, உண்மைதான். அப்படி நடக்கும் என்பது நிச்சயமாக உண்மைதான். ஆனால் அதற்காக நீ அந்த விஷயத்தை எல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. உன்னுடைய மனசாட்சிக்கு உன்னுடைய நெஞ்சை தொட்டு எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அநியாயம் என்று நீ நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ செய்தால் நிச்சயமாக அது நல்லதாகவே இருக்கும். அது செய்த பிறகு கஷ்டம் வருமே, துன்பம் வருமே என்று யோசிப்பதை தவிர உன்னுடைய மனசாட்சிக்கு அது நல்லதா கெட்டதா என்று உன் ஆழ்மனதிற்கு நன்றாக தெரியும் அல்லவா? தெரிந்தும் அதை செய்யலாமா வேண்டாமா என்ற கேள்வி உன் மனதில் எழும் அந்த சமயத்தில். ஆனால் அந்த நேரத்தில் நீ எந்த முடிவை எடுக்கிறாயோ அது உன்னுடைய வாழ்க்கையையே திசை திருப்பக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முடிவு. அனைவரும் இந்த இடத்தில்தான் தவறுகிறீர்களே தவிர மற்ற அனைத்து இடத்திலும் மிகவும் சரியாக தங்களுடைய வாழ்க்கையில் சரியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
வாழ்க்கை வாழ்வது என்பது வேறு, முடிவு எடுப்பது என்பது வேறு. யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். ஆனால் முடிவு எடுப்பது என்பது மிகவும் கஷ்டமான விஷயம்தான். நான் சொன்ன அறிவுரையை கேட்டு நட என் செல்லமே. சில இடங்களில் உன்னை பல பேர் தகுதி இல்லாதவன் என்று பலவிதமான பலவிதமான குரல்களில் உன்னிடம் சொல்லியிருப்பார்கள், சொல்லுவார்கள். நீ உடனே அதற்கெல்லாம் உன் இலக்கை விட்டு நின்று விடாதே. அது உன் இலக்கை அடைய விடாமல் செய்து உன்னை படுகுழியில் தள்ளிவிடும். புரிகிறதா? உன்னுடைய பாதைக்கு உன் சாயப்பாதான் துணை. உனக்கான வெற்றி நிச்சயம் என்பதை மட்டும் நினைவில் கொள். இந்த உலகத்தில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் நாம் எதை அடைய வேண்டும் என்பதை பொறுத்தே நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். முதலில் நீ உன் மீது நம்பிக்கை வைத்தாலே போதும், எதையும் நீ சாதிக்க முடியும். சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என்ற காரணமும் அர்த்தமும் உனக்கே தெரியாதல்லவா? மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கிறது. கலங்காதே, நான் இருக்கிறேன். உன் சாயப்பா உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. தீர்க்கமாக அனைத்தும் நன்மைக்கே என்று நம்பு. அதைத்தான் நான் உன்னிடம் பலமுறை சொல்கிறேன். உனக்கு ஏற்படும் நிராகரிப்புகளை எண்ணி மனம் உடைந்து போகக்கூடாது. நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இந்த சாயப்பா உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று தானே அர்த்தம். அதே சமயத்தில் நீ யாருக்காவது உதவி செய்திருந்தால் அந்த உதவியை பல பேரிடம் நான் அவருக்கு அப்படி செய்தேன், அவருக்கு இப்படி உதவி செய்தேன், அவருக்கு நான் அந்த மாதிரியாக பணம் உதவி செய்தேன் என்று சொல்லி காட்டக்கூடாது. சொல்லி காட்டி பழக்கம் இருந்தால் உதவி செய்யாதே. புரிகிறதா? இன்று நீ சிரித்து கொண்டே பிறரை இகழ்ந்து பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் அதுவே உன் மீது வட்டியும் முதலுமாக திருப்பப்படும் என்பதை முதலில் நினைவில் கொள். துன்பங்கள் வரும் நேரத்தில் அதை ஒதுக்கிவிட்டு எப்போதும் நீ சிரித்து கொண்டே இரு. நீ ஆழப் பிறந்தவன் அல்ல, தப்பாக சொல்லிவிட்டேன் சாயப்பா. நீ அழப் பிறந்தவன் அல்ல, ஆழப் பிறந்தவன். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நீ நீயாக இரு, நல்லதை செய், நல்லது மட்டுமே செய். உனக்கு நல்லது மட்டுமே கிடைக்கும், நல்ல வழியில் கிடைக்கும். இடைவிடாது செய். உனக்கான பிரச்சனைகளை சந்திக்கும் போது உன் அறிவில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். முதலில் பிரச்சனையை பிரச்சனை பிரச்சனை என்று நீ சொல்லிக் கொள்வதை நிறுத்து.
புரிகிறதா? பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லும்போதே பயமும் கவலையும் உன்னை கட்டாயம் வந்து கவ்விக்கொள்ளும். அந்த பிரச்சனையை நினைத்தே உன் மன அழுத்தம் அதிகமாகும். பிறகு அந்த பிரச்சனைக்கு முடிவு எடுக்க முடியாமல் நீ திண்டாடி தவித்து பல பேரிடம் அழுது புலம்புவாய். நிலை தடுமாறும். அப்படியானால் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபடுவது என்று என்னிடமே கேட்கிறாய். சாயப்பா வேறு வழியே இல்லையா என்று என்னிடம் புலம்புகிறாய் அல்லவா? என் செல்லப்பிள்ளையே, நிச்சயமாக உண்டு. எப்படி? முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லாதே, இது ஒரு சவால் என்று கூறு. இது ஒரு சவால் என்று உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. இது சவால்தானே, சந்தித்து பார்த்து விடலாம், மோதி பார்த்து விடலாம் என நீ அதை நினைக்கும் போதே உன்னிடம் ஒரு துணிச்சலும் தைரியமும் தானாக வந்துவிடும். அப்படி வந்த நேரத்திலேயே உனக்கு நீ பாதி வெற்றியை அடைந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். துணிவோடு போராடும் ஒருவரை உன் சாயப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே மீதி வெற்றியை உன் சாயப்பா உனக்கு பரிசாக வழங்கி விடுவேன். ஆகவே துணிவோடு போராடும் ஒருவனை என் செல்லப்பிள்ளை. அதனால் பிரச்சனையை பிரச்சனை என்று எண்ணாமல் அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொள். இதை இன்னொரு முறை கேட்டு தூங்கு என் செல்லமே. மனம் தெளிவு பெறும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். உனக்கான செயல்கள் எல்லாம் நிராகரிக்கப்படாமல் நல்லதொரு நிகழ்வாக உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? எந்த ஒரு தருணத்திலும் ஓம் சாயி ஓம் சாயி என்று என்னை சொல்ல சொல்ல உனக்கான பல அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். அதுவும் நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.